பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை சிறுவர்களே, தம்பி தங்கைகளே, உங்களுக்காக நாங்கள் பாடங்களாக, படிப்பினைகளாக, சம்பவங்களாக முன்வைத்து வருகின்றோம். அந்த தொடரிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது மனித நேயம், ஹியூமனிடேரியன் என்ற அந்த பண்பை இன்று உங்களோடு பார்க்க இருக்கின்றோம். நபி அவர்கள் மனிதனாக வாழ்ந்திருக்கின்றார்கள். இறைவனின் தூதர் தான், வஹி அவருக்கு அருளப்பட்டது தான், அற்புதங்கள் கிடைத்தன தான். ஆனாலும் அவர் தான் ஒரு நபி என்பதற்கு அப்பால் நான் ஒரு மனிதன், தன்னிடத்திலே மனித உணர்வு, மனிதாபிமானம், ஈரம், இரக்கம், இருதயம் எல்லாம் இருந்ததை தன்னுடைய வாழ்க்கையிலே எடுத்து காட்டியிருக்கின்றார்கள். பிராணிகளோடு அன்பாக நடந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு முறை ஒரு மனிதர் தன்னுடைய ஆட்டிலே பால் கறந்து கொண்டிருக்கின்ற பொழுது, ஏ மனிதரே, எல்லா பாலையும் கறந்து விட வேண்டாம், அந்த ஆட்டின் குட்டிக்கும் பாலை வைத்து விடுங்கள் என்று சொன்னார்கள். எப்படிப்பட்ட மனிதராக இருக்க வேண்டும்! நபி அவர்களுடைய அந்த மனிதாபிமானம் எங்களுக்கு வர வேண்டும். அடுத்தவர்களுடைய விடயத்திலே அக்கறை செலுத்த வேண்டும். அடுத்தவர்கள் சாப்பிட்டார்களா, நிம்மதியாக தூங்குகின்றார்களா, அவர்களுடைய பிரச்சினைகளுக்கு என்னால் ஏதாவது உதவி செய்ய முடியுமா என்று நாங்கள் பார்க்க வேண்டும். நாங்கள் அனவசியமாக அடுத்தவர்களுடைய விடயத்திலே தலையிட ஆசைப்படுகின்றோம், மூக்கை நுழைக்க ஆசைப்படுகின்றோம். ஆனால் அவசியமான விடயங்களை மறந்து விடுகின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனித நேய பண்பை பட்டியலிட்டால், அன்பிற்குரிய மாணவ தம்பி தங்கைகளே, சகோதர சகோதரிகளே, நபிகளார் நபித்துவம் கிடைப்பதற்கு முன்னர், அதாவது முதல் நாற்பது வருட காலமும் மிகச்சிறந்த மனிதராக வாழ்ந்திருக்கின்றார் என்பதற்கு அந்த ஜாஹிலிய மக்களே சான்று பகரக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அந்த அளவு மனித மாணிக்கமாக, மனிதாபிமான குணம் நிறைந்தவர்களாக, மனிதர்களை புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக, மனிதர்களுக்காகவே வாழக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். தாயிஃப் நிகழ்விலே காலால் இரத்தம் கசிகின்ற நிலையிலே இரண்டு மலைகளை இணைத்து அந்த தாயிஃப் மக்களை அழித்து விடவா என்று கேட்ட பொழுது அன்பு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பதில் சொன்னார்கள் தெரியுமா? வேண்டாம், இவர்கள் அறியாத்தனமாக, தெரியாத்தனமாக, புரியாத நிலையில் இப்படி நடந்து கொள்கின்றார்கள். ஆனால் இவர்களுடைய அடுத்த தலைமுறை என்னை புரிந்து கொள்வார்கள், என்னுடைய போதனைகளை ஏற்றுக்கொள்வார்கள் என்று அவர்களை விட்டு கொடுத்தார்கள், மன்னித்து விட்டார்கள். அன்பை, பாசத்தை, கருணையை பொழிந்து நடந்தார்கள். அல்லாஹு தாலா கூட அன்னாரை ரஹ்மத்துல்லில் ஆலமீன், கருணை கடல், mercy for mankind, mercy for the universe, அகிலத்தின் அருளாக அடையாளப்படுத்துகின்றான் சூரத்துல் அன்பியாவிலே நூற்றி ஏழாவது வசனத்திலே. அன்பிற்குரிய தம்பி தங்கைகளே, உங்களுக்கு தெரியுமா, அரபு நாட்டைச் சேர்ந்த ஹாலித் முஹம்மது ஹாலித் என்பவர் ஒரு புத்தகத்தை எழுதுகின்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனித நேயத்தை பற்றி மாத்திரம், இன்சானியத்து முஹம்மத் என்பது அந்த புத்தகத்தின் பெயர். அந்த புத்தகத்திலே அவர் சொல்வார், லவ் லம் யகுன் முஹம்மத் ரசூலன் லகான இன்சானன் ஃபி முஸ்தவர் ரசூல். இந்த முஹம்மத் நபியாக தூதராக இல்லாவிட்டாலும் கூட தூதரின் தரத்தில் வாழ்ந்த ஒரு மனிதராக இருந்திருப்பார் என்று. நான் சொன்னது போல நபி அவர்கள் இருபத்து மூன்று வருடங்கள் தான் நபியாக இருந்தார்கள். அதற்கு முன்னரான நாற்பது வருடங்களில் அவர் நபி அல்ல. ஆனால் அவருடைய அறுபத்து மூன்று வருட வாழ்க்கை சரிதத்தை பார்க்கின்ற பொழுது எந்த அளவு தூரம் கருணை கடலாக, மனித நேயத்தை கொட்டக்கூடியவராக, எல்லோரோடும் அன்பாக, இரக்கமாக, பாசமாக நடக்கக்கூடியவராக அவர் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்கின்ற பொழுது மக்கத்து நிலத்தை பார்த்து கண்ணீர் வடித்திருக்கின்றார்கள். வாழ்ந்த பூமி மீது அந்தளவு நேசம். வீணாக மரங்களை வெட்ட வேண்டாம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். நாய் வெறுக்கத்தக்க ஒரு பிராணி, அசிங்கமான ஒரு பிராணி, ஆனாலும் தாகித்த நாய்க்கு தண்ணீர் கொடுத்து சுவர்க்கம் செல்வதற்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள். உயிருள்ள பிராணிகளாகட்டும் உயிரற்ற பொருட்களாக இருக்கட்டும், அனைத்தின் மீதும் நபி அவர்கள் பாச மழை பொழிந்திருக்கின்றார்கள். நபி அவர்களுக்காக அவையெல்லாம் பிரார்த்தனை செய்திருக்கின்றன. எனவே எங்களுடைய உள்ளத்திலும் அன்பு வளர வேண்டும், மனித நேயம்.
அடுத்தவர்கள் பற்றிய அந்த கருணை, மேர்சி, கைண்ட்னஸ் எங்களுக்கும் வர வேண்டும். நபி அவர்களிடம் அது தாராளமாக இருந்தது. எனவே நபியை பின்பற்றக்கூடிய நாங்கள் எங்களுடைய பெற்றோரோடு அன்பாக இருக்க வேண்டும், எங்களுடைய பிள்ளைகளோடு அன்பாக இருக்க வேண்டும், நண்பர்களோடு இரக்கமாக நடக்க வேண்டும், அண்டை அயலவர்களோடு பாசத்தோடு நடக்க வேண்டும், எங்களுடைய பிராணிகளோடு, நாங்கள் வீட்டிலே வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளோடு கூட அன்பாக நடக்க வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி இருக்கின்றார்கள். எனவே அன்பு தங்கை தங்கைகளே, இதன் பிறகு நாங்களும் நபிகளாரின் அந்த கருணை குணத்தை, அந்த மேர்சி என்று சொல்லக்கூடிய அந்த கருணை உள்ளத்தை நாங்களும் பெற்றுக்கொள்வோம். எங்களுடைய நண்பர்களோடும் நாங்கள் அன்பாக பண்பாக பாசத்தோடு பழகிக்கொள்வோம். எந்த சந்தர்ப்பத்திலும் அடுத்தவர்களை நோகடிக்காமல், மனம் புண்படாமல், அவர்களை காயப்படுத்தாமல் வாழ்வதற்கு பழகிக்கொள்வோம். தயார்தானே? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பதினோராவது பாகத்தின் வினாக்கள். நபித்துவத்துக்கு முன்னர் நபி அவர்களை மக்கள் எந்த குணப்பெயர் கொண்டு அழைத்தார்கள்? எந்த பிரதேச மக்கள் நபி அவர்களை அழைத்து சிறுவர்களை கொண்டு அன்பு நபியை நோவினை செய்தார்கள்? அல்லாஹ் நபி அவர்களை இந்த பூமிக்கு எவ்வாறு அனுப்பியதாக உவமித்து கூறுகின்றார்?